ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு parasakthi திரைப்படம், அதாங்க நம்முடைய புறநானூறு அப்படின்னு சொல்லி சூர்யா சார் நடிக்க இருந்த திரைப்படம், அப்புறம் வந்து parasakthi அப்படிங்கிற பேர்ல வந்து சுதா கொங்கரா அவங்களுடைய இயக்கத்துல வந்து அது அந்த வேலைகள் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த படம் வந்து அப்படியே ஸ்டக்காய் நிக்கு. முக்கால் அளவுக்கு அதனுடைய பட வேலைகள் எல்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாற்பது சதவீதம் தான் வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த திரைப்படம், இந்த திரைப்படத்திற்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியல், இந்த படம் ஏன் முடக்கப்படுது, இல்லைன்னா ஏன் ரைடு நடத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளால பார்ப்போம் வாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி புறநானூறு அப்படிங்கிற பேர்ல வந்து சூர்யா சார் அவங்க வந்து இந்த படத்துல நடிக்கிறதுக்கு இருந்தாங்க. அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். போஸ்டர்ஸ் எல்லாமே வெளியிட்டு இருந்தாங்க. புறநானூறு அப்படிங்கிறது ஒரு ஒரு மொழிப்போர் திரைப்படம் அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல பேசியிருந்தாங்க. அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூர்யா அவர்களுக்கு இந்தியில வந்து கர்ணன் அப்படிங்கிற ஒரு திரைப்பட வாய்ப்பு வந்தது. அது மிகப்பெரிய பட்ஜெட். அப்போ வந்து இந்தியில இந்த திரைப்படம் வரும்போது அதுக்கு முன்னால இந்த புறநானூறு திரைப்படம் வந்து வெளிவாரதாக இருந்தா அது வந்து இந்தி திரைப்படத்தை வந்து பாதிக்கும், இந்தியில வந்து இந்த திரைப்படம் ஓடுறதுல வந்து சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஜோதிகா, அவங்களுடைய தம்பி கார்த்தி எல்லாம் வந்து சொன்னதாக வந்து வெளியில எல்லாம் செய்திகள் வந்தது. என்னன்னா இந்த மொழிப்போர் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழகத்துல மிக தீவிரமாக நடந்த ஒரு போராட்டம். உலக வரலாற்றிலேயே மொழிக்காக இவ்வளோ நபர்கள் இறந்திருப்பாங்களா, தங்களுடைய உயிரை மாய்த்திருப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்போ இவ்வளவு தீவிரமான இவ்வளவு வீரியமான ஒரு விஷயத்த நம்ம கொண்டு போகும்போது, ஏற்கனவே வந்து இந்தி தெரியாது போடா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இந்தியை திணிக்கும் போது இந்திக்கு எதிராக நம்ம கிளர்ந்து எழுதுறது, நம்ம மொழியை காக்கிறதுக்காக இங்கே நடக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு நாடு முழுவதும் தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த நேரத்துல இப்படி இந்தியை எதிர்த்து ஒரு வீரியமாக நடந்த ஒரு போராட்டத்தை மையப்படுத்தி ஒரு திரைப்படம் வரும்போது நிச்சயமாக அது வந்து இந்தியிலையும் ஒரு சினிமா அந்த காலத்துல வரும்போது, அந்த காலகட்டத்தில் வரும்போது அது வர்த்தகத்தை வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரு கணக்காக இருந்தது. அந்த இதில் தான் அவங்க வந்து இயக்குனர் சுதா கொங்கரா அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இதனுடைய வீரியத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினதாக வந்து சொல்கிறாங்க. அது ரொம்ப இதாக போக வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக எடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. சுதா கோங்கரா நமக்கு தெரியும், இறுதி சுற்று, அப்புறம் வந்து சூரரை போற்று இப்படின்னு சொல்லி சிறப்பான திரைப்படங்களை வந்து தந்திருக்காங்க. அவங்களோட இயக்கம் வந்து பிரமாதமான இயக்கம், எமோஷனல் எல்லாம் ரொம்ப அழகாக கொண்டு வந்து அப்படியே டச்சிங்காக கொண்டு நிறுத்தக்கூடிய ஒரு மகத்தான இயக்குனர் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவில் அவங்க வந்து அடிபணியவே இல்லை. இதில் நான் வந்து திரைக்கதையில் எந்த மாற்றம் செய்ய முடியாது அப்படிங்கிறத அப்படிங்கிறதுல வந்து உறுதியாக இருந்தாங்க. அதனால வந்து அந்த திரைப்படம் வந்து அவருடைய கையிலேருந்து நழுவி போச்சு. அப்புறமாக வந்து இதை அப்படியே மோப்பம் பிடிச்ச நம்முடைய எஸ்கே sivakarthikeyan அவர்கள் வந்து மெதுவாக உள்ளால வந்து சுதா கோங்கரா அவர்கள்ட்ட பேசி இதை தான் நடிக்கிறதாக வந்து ஒப்புக்கொண்டாங்க. அந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த புறநானூறு அப்படிங்கிற அந்த டைட்டில் அந்த டைட்டில் வந்து சூர்யா அவர்களுடைய நிறுவனத்தில் தான் அந்த டைட்டில் வந்து இருக்கு. அதனால வந்து அந்த டைட்டிலை நம்ம தர முடியாது அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதனுடைய பின்னணியில தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் parasakthi அப்படிங்கிற பேர்ல வந்து அந்த படம் வந்து தயாராகிறதுக்கான எல்லா வேலைகளையும் வந்து ஆரம்பிச்சாங்க. இதுல கூடவே இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணும். என்னன்னா, இந்த பட இயக்குனராக ஆகாஷ் பாஸ்கரன் வந்து இதுக்கு உள்ளால வராரு. ஆகாஷ் பாஸ்கரன் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய கொள்ளு பேத்திய திருமணம் செய்திருக்கக்கூடிய ஒரு நபர் தான் ஆகாஷ் பாஸ்கர். அப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎம்கே ஆளும் கட்சி அவர்களுடைய குடும்ப உறுப்பினராக வந்து ஆகாஷ் பாஸ்கரன் இருக்கார். இப்படியே இந்த கதையில ஒரு ஒரு இன்னொரு பின்னணி திட்டமும் இருக்கு. என்னன்னா, இந்த படம் இந்தி எதிர்ப்பை பேசக்கூடியது. அதுவும் கலைஞர் அவர்கள் முதல்ல கதை வசனம் எழுதின திரைப்படம் parasakthi, அந்த பேரை தான் இதுக்கு வைக்கிறாங்க. அப்போ இதுல வந்து ஒரு அரசியல் கணக்கை வந்து அவங்க போடுறாங்க. என்னன்னா, இந்த திரைப்படத்தை எடுத்து நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னால குறிப்பாக ஒரு பொங்கல் அந்த காலகட்டத்தில் நம்ம வெளியிட்டோம்னா இதை வச்சே மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை நம்ம வந்து டிஎம்கேக்கு சார்பாக நம்ம வந்து முன்னெடுக்க முடியும் அப்படி கணக்கு பண்ணி அந்த இதை வந்து திட்டமிட்டு அழகா வந்து செய்யறாங்க. இந்த நேரத்துல தான் இந்த ரெய்டெல்லாம் நடக்குது. இதுல நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும். இது ஏன் அவ்வளவு முக்கியமான ஒரு திரைப்படமாக இருக்கு, ஏன் இது அவ்வளோ எமோஷனலான தமிழர்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான படமாக ஏன் இருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த வரலாற்றை நம்ம பார்த்தோம்னா தெரியும். இந்த மொழிப்போர் வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சு காலகட்ட விஷயத்தை தான் இந்த திரைப்படம் பேசுறதாக பேச போறதாக வந்து சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு மேல பார்த்தீங்கன்னு சொன்னா அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு இந்த காலகட்டத்திலேயே இந்தி திணிப்புக்கு எதிரான தீ மெல்ல மெல்ல வந்து தமிழகத்துல வந்து பரவ ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாலே வந்து மத்திய அரசாங்கம் வந்து இந்திய வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அந்த காலகட்டத்துல இந்தியா முழுமைக்குமான ஒரு தேசிய மொழியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேயே வந்து அவங்க திட்டமிடுறாங்க. அப்போ அந்த திட்டத்தினுடைய அடிப்படையில போகும்போது இதை உணர்ந்து கொண்ட நம்ம முன்னோர்கள் வந்து இதுக்கு எதிராக களத்துல போராட ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா, இந்த மொழி திணிக்கப்பட்டா நமக்கான வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு பறிபோகும், தமிழ் எப்படி அழிக்கப்படும் அப்படிங்கிறத ரொம்ப அறிவியல் பூர்வமாக பலரும் வந்து களத்துல இறங்கி முக்கியமாக மாணவர்களுக்கு இந்த விஷயங்களை வந்து சொல்றாங்க. அப்படிதான் அங்கங்கே இதுக்கான போராட்டங்கள் வந்து எழும்புது. தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டங்கள் வந்து எழும்புது. அன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போராட்டவாதிகள் எல்லாருமே ஒரு ஒரு தேச விரோதிகளாக சித்தரிக்கப்பட்ட ஒரு காலம். ஏன்னா அன்னைக்கு காங்கிரஸ் வந்து மிக மிக வலுவாக நாடு முழுவதும் எல்லா மாநிலங்கள்லையும் மிக வலுவான ஒரு சக்தியாக ஒரு கட்சியாக வந்து இருக்கு. ஏன்னா அவங்க தான் அந்த நேரம் உண்டு, அந்த கட்சி மட்டும்தான் உண்டு. இன்னொன்னு, சுதந்திரத்திற்காக போராடி இந்த சுதந்திரத்தை பெற்று தந்தது நாங்க தான் அப்படிங்கிற ஒரு உரிமையை வந்து அவங்க ஏற்கனவே கையில வச்சிருக்காங்க. அப்படிங்கிறதுனால மக்கள் மத்தியிலையும் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் ஒரு ஆதரவும் இருந்தது. அந்த நேரத்துல இப்படிப்பட்ட மொழி விஷயத்தை கையில எடுத்து பேசுறவங்களை, போராடுறவங்களை மிகப்பெரிய வன்முறைவாதிகளாகவும் தேச துரோகிகளாகவும், இன்னும் சொல்ல போனா எப்படி நக்சலைட்டுகளை ஒடுக்குறாங்களோ அது மாதிரியான ஒரு ஒடுக்குதல் இருந்த காலமாகத்தான் அந்த காலம் வந்து இருந்திருக்கு. என்னன்னா பல இடங்கள்லையும் போராட்டம் நடக்கு. அந்த போராட்டத்துல வந்து கல்லூரி மாணவர்கள் முக்கியமாக கலந்துட்டு இருக்காங்க. அது இன்னும் சொல்ல போனா கல்லூரி மாணவர்கள் முழுக்க முழுக்க பங்கெடுத்த ஒரு போராட்டமாகத்தான் அதை வந்து பார்க்க முடியும். நாடு முழுவதுமே, தமிழ்நாடு முழுவதுமே மிகப்பெரிய ஒரு எதிர்வினையும் போராட்டங்கள் இருந்தாலும் முன்களத்துல நின்னது பார்த்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க மாணவர்கள் தான். அதுல பார்த்தீங்கன்னா சட்டக்கல்லூரி மாணவர்கள், ஆர்ட்ஸ் காலேஜ் மாணவர்கள், அப்புறம் வந்து மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் இந்த போராட்டத்துல வந்து குதிச்சிருக்காங்க. இந்த மொழிப்போர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நூத்தி ஐம்பது நபர்கள் கொல்லப்பட்டதாகத்தான் அரசினுடைய கணக்குகள் வந்து சொல்லுது. ஆனா ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இதுல வந்து கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி இது இதுல ஈடுபட்டவங்க, இந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்க, இன்னும் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தினவங்க எல்லாமே சொல்றாங்க. ஒரு அதிகாரம் பூர்வமற்ற தகவல் தான் அது. நானூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இதுல வந்து பார்க்க முடியுது. இது வந்து ஒரு மறைக்கப்பட்ட வரலாறாகத்தான் வந்து இந்த விஷயங்கள் இருக்கு. இவ்வளவு தீவிரமாக நடந்த போராட்டம் ஏதோ ஒரு டார்பா போட்டு மூடி வச்ச மாதிரி நமக்கு எல்லாமே தெரியாம இருக்கு. என்னன்னா இதை வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். நமக்கு வந்து இந்த மொழி போராட்டம் இதனுடைய வரலாறுகளை பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த நிகழ்வுகள் வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு பொது வெளியில வந்து யாருக்குமே தெரியல. அதை கொண்டு வரக்கூடிய வேலையைத்தான் வந்து இந்த திரைப்படம் வந்து செய்யும் அப்படிங்கிறத வந்து பலரும் எதிர்பார்க்குறாங்க. இதுல முதல் துப்பாக்கி சூடு எப்ப நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சிவகங்கை ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து இந்த மாணவர் போராட்டத்துல வந்து ஈடுபடுறாரு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு முன்னால நடந்த போராட்டத்துல வந்து அவர் வந்து சுட்டு கொல்லப்படுறாரு. இந்த ராஜேந்திரன் அவர்களுடைய சிலை வந்து இன்னைக்கும் வந்து அந்த பல்கலைக்கழக வளாகத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்கு சின்னசாமி அப்படிங்கிறவர் வந்து இந்த மொழி போராட்டத்துல வந்து நெருப்பு வச்சு தன்னையே வந்து இரையாக்குறாரு. இரையாக்கி இதற்கான ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு பண்றாரு. இதை வந்து நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முத்துக்குமார் ஈழத்துக்கு எதிராக எந்த அளவுக்கு வலிமையாக தன்னுடைய உயிரை வந்து மாச்சிட்டாரோ அதோட நீங்க வந்து தொடர்புபடுத்தி பார்க்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்து திரு பக்தவச்சலம் அவர்கள் வந்து இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் பக்தவச்சலம். அப்போ இந்த இந்தி எதிர்ப்பை அடிச்சு ஒடுக்குறதுல வந்து மிக தீவிரமாக அவர் வந்து வேலை செஞ்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த இந்தி எதிர்ப்பு பேசுறவங்களை, இந்த இந்தி எதிர்ப்பை பேசி இந்த போராட்டத்தை நடத்துறவங்களை நீங்க வந்து என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தொண்டர்களுக்கு வந்து அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இது வந்து கேஸ் ஆகாது அப்படிங்கறத பேசியிருக்காரு. அப்போ எவ்வளவு மோசமாக அந்த காலச்சூழல் இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். அது மாதிரி இந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்க எல்லாம் காடுகள்ல போய் ஒளித்து இருந்ததாக, இந்த போராட்டத்தை நடத்தினதாக வந்து தகவல்கள் எல்லாமே இருக்கு. அப்போ அன்னைக்குள்ள கால சூழ்நிலை மிக மோசமான கால சூழ்நிலையாக தான் அன்னைக்குள்ள கால சூழ்நிலை இருந்திருக்கு. அரசனுடைய வன்முறை, அரசு வந்து என்ன வேணாலும் இவங்களை செய்யலாம் அப்படிங்கிற அந்த போக்கு இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. அது வேற, துணை இராணுவ படை வந்த முதல் போராட்டம் வந்து இதுதான். இந்தியாவிலேயே துணை இராணுவ படையை அனுப்பி போராட்டத்தை ஒடுக்க முயற்சி பண்ண முதல் போராட்டம் வந்து இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான். இந்த இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சின்னசாமி சின்னசாமி பாத்தீங்கன்னு சொன்னா அவர் இறக்குறதுக்கு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னால வந்து எக்மோர் ரயில் நிலையத்துல பக்தவச்சலம் அவர்கள் வந்து வாராரு. வரும்போது அவரை வந்து இவர் எதிர்த்து தமிழ் வாழ்க, இந்தியை திணிக்காதே அப்படிங்கிற கோஷங்கள் எல்லாம் எழுப்பி வந்து போராடுறாரு. யாருடா இவன் இவ்வளவு இதா இருக்கான், அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுன்னு சொல்லி ஒரு மூணு மாசம் வந்து அவரை வந்து ஜெயிலில் போடுறாங்க. இந்த சின்னசாமி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னு சொன்னா இளைஞர், ஒரு இருபத்தைந்து இருபத்தி ஆறு வயது இருக்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு இளைஞர். இந்த ஜெயிலேருந்து வந்த பிறகு அவர் வந்து இது மிக மோசமாக போகக்கூடாது, இந்த இந்திய வந்து இங்க திணிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில எப்படி வந்து முத்துக்குமார் ஈழத்துக்கு எதிராக தன்னை மாய்த்து கொண்டாரோ அதே மாதிரியான ஒரு மனநிலையில இது எல்லாமே ப்ரிப்பேர் ஆகி இவர் வந்து தன்னுடைய உடலை வந்து எரிச்சுக்கிறார். அதுதான் இந்த மொழிப்போர்ல வந்து தன்னை வந்து மாய்த்து கொள்ளுகிற முதல் ஒரு நபராக வந்து சின்னசாமி வந்து இருக்கிறாரு. அந்த நேரம் வந்து புதிதாக திருமணமானவர் அவரு. அவருக்கு ஒரு கை குழந்தையும் இருந்தது அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, இந்த அரசாங்கத்தினுடைய ஒடுக்குமுறை இருக்குல்ல, அது வந்து மிக மோசமாக வந்து நடந்திருக்கு. குமாரபாளையம் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு துப்பாக்கி சூடு இந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்களை ஒடுக்கிறதுக்காக. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு குமாரபாளையம் ஆத்துப்பாலம். அந்த ஆத்துப்பாலத்துல இந்த துப்பாக்கி சூடுக்கு பயந்து ஆத்துப்பாலத்துல கூட்டம் கூட்டமாக விழுந்து வந்து நிறைய பேர், நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து இறந்திருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா பெண்கள் நிறைய போராடி இருக்காங்க. இந்த போராடின பெண்களை தூக்கி கொண்டு போய் கொலை பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு சொன்னா தமிழால எழுதப்பட்ட அந்த புடவைகள் இருக்குல்ல, அந்த புடவைய கழுத்துல சுத்தி கொலை செய்யப்பட்டதாக பல்வேறு தகவல்கள் நமக்கு வந்து சொல்லுது. அப்போ இவ்வளவு வீரியமான, இவ்வளவு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை இந்த திரைப்படம் கொண்டு வரும் அப்படிங்கிறத பலரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனா இந்த அளவுக்கு வீரியமாக அவங்க வச்சிருப்பாங்களா, இதெல்லாம் கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னன்னா அந்த படத்துல வந்து சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா இவங்க எல்லாம் நடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு வீரியமா இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ இந்த திரைப்படம் வெளியில வந்தாச்சுன்னு சொன்னா திமுகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு வந்து இது சாதகமாக அவங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத சரியா மோப்பம் பிடிச்சு மத்திய அரசாங்கத்தினுடைய இடி வந்து ரைடு பண்ணி இவர் ஆகாஷ் பாஸ்கரனை வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரன் வந்து இதுக்காகத்தான் தலைமறைவாக இருக்கிறாரு. இது வரைக்கும் என்ன ஆனாரு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. படத்தினுடைய இயக்குனர் சுதா கொங்கரா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாற்பது நாள் ஷூட்டிங் தான் இன்னும் இருக்கு, அதோட இந்த படம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப டிஎம்கேக்கு இந்த திரைப்படம் வந்து எப்படியாவது பொங்கலுக்குள்ளால நம்ம கொண்டு வரணும், தமிழகத்தினுடைய ஓட்டுக்களை வந்து நம்ம நமக்கு சாதகமாக அறுவடை பண்ணணும் அப்படிங்கிறது வந்து டிஎம்கேனுடைய திட்டமாக இருக்கு. இடி வந்து அதாங்க பிஜேபி ரெண்டும் ஒண்ணு தானே. பிஜேபி வந்து இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தி இந்த வலிமையான ஒரு வெற்றியை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறத வந்து அவங்க கணக்கு பண்ணி அவங்க வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த இடையில இந்த திரைப்படம் வந்து வெளி வருமா, இந்த ஷூட்டிங் முடியுமா, அதனுடைய ப்ரொடியூசர் வந்து வெளியில வருவாரா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இந்த நேரத்துல தான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். என்னன்னா, இந்த இயக்குனர் சுதா கொங்கரா வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது மொழிப்போர் பற்றிய திரைப்படம் தானே அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அப்படின்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு ஒரு அண்ணன் தம்பி ஒரு சென்டிமெண்ட் கதை அப்படின்னு சொல்லி இதை சொல்லலாம், அவங்களுக்கு இடையிலான ஒரு உறவு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இதெல்லாம் சொல்றாங்கன்னா, அவ்வளோ வீரியமா நம்ம பேசக்கூடாது, இது மொழிப்போர் பற்றிய திரைப்படம் அப்படிங்கிறத சொல்லக்கூடாதுங்கிற நோக்கத்துல தான் இதை சொல்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இது எந்த அளவுக்கு கொஞ்சம் மழுங்கடிச்சு பேச முடியுமோ அப்படி பேசுனா நம்முடைய திரைப்படத்துக்கு நல்லது அப்படிங்கிறத பேசுறாங்க. எப்படி வந்து துவக்க நேரத்துல இந்த புறநானூறு அப்படிங்கிற டைட்டில் வச்சு சூர்யா அவர்கள் வந்து சுதா கொங்கராட்ட அதை கொஞ்சம் மழுங்கடிங்க, அந்த ஸ்டோரியை கொஞ்சம் மழுங்கடிங்கன்னு சொன்ன மாதிரி தான் இது இருக்கு. நம்ம பார்ப்போம், தொடர்ந்து இந்த திரைப்படத்தினுடைய வேலைகள் தொடர்ந்து நடக்குமா, என்ன ஆகும், இந்த திரைப்படம் வெளி வருமா, வெளி வந்தா இது ஒரு பெரிய ஒரு மைலேஜாக டிஎம்கே அரசுக்கு வந்து அமையுமா அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து ThiraiKural நிகழ்ச்சிகளை பாருங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.